வணக்கம். நவம்பர் 3, 2025 கத்தோலிக்க திருச்சபையின் சமீபத்திய செய்திகள். தொழில்நுட்ப திரைகள் மற்றும் அலங்காரங்கள் பெரும்பாலும் மேலோட்டமாக இருக்கும் ஒரு உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றும், அதேவேளை மாணவர்களுக்கு அவர்களின் உள் சுயத்துடன் தொடர்பு கொள்ள உதவி தேவை என்றும் கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள். கல்வி உலகத்தின் ஆண்டு விழாவை முன்னிட்டு அக்டோபர் 31 வெள்ளிக்கிழமை திருப்பீடத்தில் கல்வியாளர்களுக்கு வழங்கிய உரையில் இவ்வாறு தெரிவித்த திருத்தந்தை, குழந்தைகளையும் மாணவர்களையும் உருவாக்கும் அவர்களின் அர்ப்பணம் நிறைந்த பணிக்காக அவர்களை பாராட்டினார். இயேசுவுக்கு நெருக்கமானவர்கள் இறைவேண்டல், அருள் அடையாளங்கள் மற்றும் அன்றாட வாழ்க்கை வழியாக அவருடைய நண்பர்களாக மாறுவார்கள். அவர் உணர்வது போல் உணரத் தொடங்குகிறார்கள் என்று கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள். அக்டோபர் 31 வெள்ளிக்கிழமை அனைத்துலக இளையோர் ஆலோசனை குழுவில் உறுப்பினர்களை திருப்பீடத்தில் சந்தித்த போது இவ்வாறு உரைத்த திருத்தந்தை, திரு அவை இளைஞர்களை நன்கு புரிந்து கொள்ளவும் அவர்களுடன் பயணிக்க உதவும் வகையில் அவர்களின் முன்னோக்குகளை வழங்கியதற்காக அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். இத்துடன் சமீபத்திய செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் கத்தோலிக்க கிறிஸ்தவ செய்திகளை அறிய என்றென்றும் இணைந்திருங்கள் உங்கள்.